இன்றைக்கு உலகத்துல முஸ்லீம்கள் அடிபடுறதுக்கு காரணம், முஸ்லீம்கள் கேவலப்படுத்தப்படுறதுக்கு காரணம் ஒரு அடிப்படையான காரணம் இருக்கு. இந்த முஸ்லீம்கள் இந்த முஸ்லீம் அல்லாதவங்களை பத்தி கவலைப்பட இல்லை, அவங்களோட ஹிதாயத்தை பத்தி யோசிக்க இல்லை, அவங்களோட ஈடேற்றத்துக்காக வேண்டி இவங்க முயற்சி ஒன்று செய்ய இல்லை. வெறுமனே அவங்கள வச்சு நல்லா சல்லிய மட்டும் சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. அதனால தான் இன்றைக்கு அல்லாஹ் அவங்களை எங்களுக்கு சாட்டி விட்டான் அப்படி சொல்றதுதான் பொருத்தம். இந்த ஹதீஸ்ல வந்திருக்குது, இதா அசா மன் அரஃபனி அஸப்துஹு பிமன் லம் யஅரிஃப்னி. என்னைய விளங்கினவங்க எனக்கு மாத்தமா நடந்தா என்னைய விளங்காதவங்களை கொண்டு தண்டிப்பேன். என்னைய விளங்கினவங்க எனக்கு மாத்தமா நடந்தா என்னைய விளங்காதவங்களை கொண்டு தண்டிப்பேன் என்று அல்லாஹ் சொல்றதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே மேலான சொல்ல இன்றைக்கு உலகத்தை தான் நடந்து கொண்டிருக்கு. முஸ்லிம்கள் அவங்களோட டியூட்டியை செய்ய இல்லை. எங்களுக்கு நாங்க கொஞ்சம் குழம்ப கொலே பயம், அண்ணன் பலாய காக்க போறாங்க, அண்ணன் அடிப்பட போறோம். இதல்ல அசல் காரணம். எங்களோட வேலையை நாங்க செய்ய இல்லை. இந்த நல்ல மக்கள், குறிப்பாக எங்களோட நாட்டுல வாழக்கூடிய மக்கள் நல்ல மக்கள், குறிப்பாக பௌத்த சகோதரர்கள் நல்லவங்க, மிருதுவான மக்கள், இறக்க சிந்தனை உள்ள மக்கள், இறக்க சிந்தனை உள்ள மக்கள். மக்கியவங்க கஷ்டப்படுறத பொதுவான அமைப்புல பார்த்து கொண்டிருக்க இயலாது அவங்களால. நாங்க பாக்குறோம், போற வார வழிகள்ல பாக்குறோம், அவங்க எங்களுக்கு உதவியா இருக்கிறத பாக்குறோம். நாங்க அவங்க சில நேரம் நாங்க ஒரு முஸ்லீம் என்று அவங்களுக்கு விளங்கியும் கூட வாராங்க உதவிக்கு. நாங்க அவங்கள பாக்குறோம் வேறொரு கண்ணோட்டத்தோடு. எனவே கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, எங்கட காரியங்களை சாதிச்சு கொள்ளணும் தலையால, இந்த சண்டித்தனத்தால, இந்த வேற வேற முறையில நாங்க எங்கட காரியங்களை பொருத்தமில்லாத வார்த்தைகளை பாவிச்சு நாங்க எங்கட காரியங்களை சாதிக்க போனா பிரச்சனைகள் கூடும். மேலான சகோதரர்களே, எல்லா இடத்துலயும் முஸ்லீம்கள் இல்ல, எல்லா பகுதியிலையும் முஸ்லீம்கள் இல்ல. சில பகுதியில சிறிய கூட்டமா இருக்கிறாங்க முஸ்லீம்கள், சில குடும்பங்கள் சுத்தி வர அந்நிய சகோதரர்கள். அப்ப அவங்க எல்லாம் பாவம், அந்த அப்பாவி மக்கள் கஷ்டப்படுவாங்க. அதனால மிச்சம் யோசனையோட ரொம்ப புத்திசாலித்தனமாக எங்களோட வேலை வெட்டிகளை நாங்க செஞ்சு கொள்ளணும். மேலான சகோதரர்களே, இந்த வாட்ஸ்அப் இந்த செய்திகளை பரப்புறது, செய்திகளை அதாவது மக்கியவங்களுக்கு அனுப்புற விஷயத்துல மிச்சம் கவனமா இருக்கும். பெரிய ஒரு சோதனையா போச்சு இன்றைக்கு போன், இந்த வாட்ஸ்அப், இந்த இந்த பேஸ்புக் என்னென்ன இருக்குதோ இதுல நல ஒரு பக்கம் இருக்க, இதால ஏராளமான கெடுதிகள். எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு தலா ஸ்ரீலங்கால நடக்கிற டிவோர்ஸ்ல நூத்துக்கு முப்பத்தஞ்சு வீதத்துக்கு மேல ஹேண்ட் போனால தானே நடக்கு டிவோர்ஸ். மேலான சகோதரர்களே, பெரியவர்களே, அதனால மிச்சம் நாங்க இன்றைக்கு எதை அனுப்பணும், எதை அனுப்பக்கூடாது, எது பொருத்தம். ஹதீஸ் சஹாபாக்கள் சொல்றாங்க, அமீத்துல் பாத்தில பிதர்க்கி திக்ரிஹா, ஒரு பாத்தில இல்லாமாக்கணும் என்றா, ஒரு பாத்தில இல்லாமாக்கணும் என்றா அதை பத்தி பேசாம இருந்து அதை இல்லாமாக்குங்க என்றார்.
பேச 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 அந்த பாத்தில் பரவிக்கொண்டே போகும். அப்ப செய்திகளை அனுப்ப அனுப்ப நாலு பேருக்கு தெரிஞ்சது நாற்பது பேருக்கு தெரிய வந்துருது. அது நானூறு பேர் நாலாயிரம் பேருக்கு போகுது. அது அவங்களோட இருந்தா அவங்கள மட்டும்தான் தெரியும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாட்டுடைய நிலைமைகள் தெரியும். பல சோதனைகளுக்கு முகம் கொடுத்துட்டு இருக்கிறோம், பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்துட்டு முஸ்லீம்கள் இருக்கிறோம், குறிப்பாக நாங்களும். அதனால பிரச்சனைகளுக்கு யாரும் காரணமா அமைஞ்சிடக்கூடாது, நலவுகளுக்கு தான் காரணமா இருக்கணும். சமுதாயத்துக்காக, இஸ்லாத்துக்காக, முஸ்லீம்களுக்காக, நாட்டுக்காக, பொதுவான அமைப்புல நாட்டுல வாழக்கூடிய எல்லா மக்களுடைய நலவுக்காக நாங்க காரணமா இருந்த வேண்டாம். அவர் தான் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஹைருன் நாஸ் அன்ஃபாஹும் லின்னாஸ், மனிதர்கள்ல ஆக சிறந்தவர் யாரு மக்களுக்கு பிரயோஜனம் உள்ளவராயிருக்கிறாரோ அவர் என்றார். மக்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர். ரசூலுல்லாஹ் சொல்லையில முஸ்லிம்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர் என்று. பொதுவான அமைப்புல மனித சமுதாயத்துக்கு யாரால பிரயோஜனங்கள், எந்தெந்த அடிப்படையில பிரயோஜனங்கள் உண்டாவதோ அவர் நல்லவர், சிறந்தவர், மேலானவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால எங்கட சல்லியலும் கூட சேர்த்து சேர்த்து ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறதுக்கு உள்ளதல்ல. எங்கட தேவை போவ மேலதிகமான பணங்களை சமுதாயத்துக்காக, இஸ்லாத்துக்காக, முஸ்லிம்களுக்காக, தேவையுடையவர்களுக்காக தாராளமா செலவழிக்கும். அல்லாஹ் எங்களுக்கு உறுதி தந்திருக்கிறான், நாங்க யார் அல்லாஹ்வோட வழியில செலவழிக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்க திருப்பி கொடுப்போம், அவங்க கொடுத்ததை விட பல மடங்காக்கி கொடுப்போம், அவங்க அநியாயம் செய்யப்பட மாட்டாங்க என்று குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதனால நல்ல வழிகள்ல தீனுடைய தேவைகளுக்காக, சமுதாயத்துக்காக நல்ல ஹலாலா சம்பாதிச்சு தாராளமா செலவழிச்சு சமுதாயத்துக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக அல்லாஹு தாலா எங்கள் அனை